Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா நம்ம மல்லி இப்படி கதறாங்க? ஆமாங்க, நம்ம மல்லி எப்படியோ ஒரு வழியாக கண்மணியோட உதவியோட வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெண்பா குட்டியை பார்க்க விஜய் வந்து நம்ம மல்லியை வந்து அலோவ் பண்ணலைங்க. இதனால் செம்ம கானில் இருந்த நம்மளோட மல்லி என்ன பண்ண தெரியாமல் அழுந்துட்டே வெளியே போக நம்ம கண்மணி வந்து தான் ஹெல்ப் பண்ணாங்க. உங்களுக்கே தெரியும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நம்ம மல்லியை உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு வெண்பா குட்டியை இப்போ மல்லி பார்த்தா தான் சரிப்பட்டு வரும், எல்லாம் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு ஒரேடியாக உங்களை விட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் எப்போ கண்முழிப்பாங்கன்னே தெரியாதுன்னு சொல்ல, இதை கேட்டு விஜய் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நம்ம மல்லி வந்து வெண்பா பக்கம் அலோவ் பண்ணிடுறாங்க. ஆனால் அதுலேயும் சும்மா இல்லைங்க. இப்படி அலோவ் பண்ணுறேன்னு சொன்னோடனே ரஞ்சிதா ரஞ்சிதாவோட அம்மாலாம் கொதிக்கிறாங்க, குதிக்கிறாங்க. உன்னால தான் நீ மல்லிக்கு இந்த வெண்பாவுக்கு இந்த நிலமை, நீ வெளியே போடி மல்லி அப்படின்னு குதிக்கிறாங்க, கொதிக்கிறாங்க. பெரிய பெரிய பிரச்சனைலாம் வருதுங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா எனக்கே செம்ம டென்ஷன் ஆகுது, அப்படியே போயிட்டு மூக்கு உடைக்கலான்ட்டு. என்ன தான் எனக்கு ரஞ்சிதா ஒரு பக்கம் பிடிச்சிருந்தாலும் மல்லியா ரஞ்சிதாவனா எனக்கு மல்லி தாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி விட முடியும் சொல்லுங்கள். அதாவது ஹீரோயின் வில்லி அந்த கேரக்டர் இல்லைங்க, ஒரு ஃபீல் க்ரஷ் அப்படி சொல்கிறேன். ஏன்னா மல்லிக்கிட்ட இருக்க அந்த க்யூட்னஸ் அந்த ஸ்வீட்னஸ் நம்ம ரஞ்சிதா கிட்ட இல்லை. ரஞ்சிதா என்னைக்கு அந்த மாதிரி ஒரு க்யூட்னஸ் ஸ்வீட்னஸ் தராங்களோ அப்போ தான் அவங்களுக்கு ஃபேவரேட் எனக்கு ஆக்டராக மாறுவாங்க. சரி ஓகே, அதை விடுங்க. இப்படியே ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளோட மல்லி ஒரு வழியாக உள்ளே போகிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் ஒத்துக்கிட்டார், எல்லாம் ஒத்துக்கிட்டு உள்ளே போகிறதுக்காக ரெடி ஆகிட்டாங்க. இதுக்கப்புறம் வெண்பா கிட்டே போயிட்டு, வெண்பா அம்மா வந்திருக்கேன் பாடுறான்னு சொல்ல, நம்ம வெண்பா குட்டி கண் முழிச்சு கூட பார்க்கலைங்க. உடனே நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்மளோட மல்லி கையெடுத்து கும்பிட்டு, ஆண்டவா எப்படியாவது காப்பாற்று என் புள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே அழுறாங்க, கதறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு மனசு டிப்ரெஷன் ஆகுதுங்க. இதை பார்த்தா நம்மளோட கண்மணியும், அழாத மல்லி, நீ அழுந்தா இன்னும் பிரச்சனை தான் ஆகும், அழாமல் க்யூட்டாக கூப்பிடு, அவள் ஓய் கண்ணை முழிச்சு பார்த்தாலே போதும், அதே பெரிய பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் என்னவே பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம மல்லியும் அதே மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்பா குட்டி லைட்டாக கண் முழிச்சு, அம்மா வந்துட்டிங்களா அம்மா அப்படின்னு இதை கேட்ட உடனே விஜய்க்கு அப்படியே ஷாக் ஆகுதுங்க. வெண்பாவை மேலே மல்லிக்கு இவ்வளோ பாசமா, மல்லி மேலே இவ்வளோ பாசமா வெண்பாவுக்கா, ஐயோ நான் இப்படி தான் இவங்களை பிரிக்க போகிறேன்னே தெரியலையே, என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படி சொல்லிட்டு நம்ம விஜய் முழிக்கிறாருங்க. என்ன பண்ண போகிறார், ஏது பண்ண போகிறார் அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போயே சொல்லிட்டு தானே இருக்கேன், இன்னும் டைம் இருக்குது, ஏன் போகிற அப்படின்னு நீங்கள் எல்லாம் கேட்குறது எனக்கு புரியுதுங்க. அங்கே பார்த்தீங்களா எங்கள் அப்பா மொட்டை வெயிலில் ரயில் ரோடு பக்கம் நிப்பாட்டிட்டு தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ என்ன சொல்கிறாருன்னா, போகிற வரவங்களாம் ஏதோ குடிகாரன் நின்றுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போகிறாங்கடா, அதனால் நீ கிளம்பு போகலாம் அப்படின்னு என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டுருக்காங்க. ஆமாங்க, ஒவ்வொரு வண்டிக்காரனும் எங்களை குடிகாரன் நினச்சி தான் பார்த்துட்டு போகிறாங்க. ஏன்னா எங்கள் அப்பாவை பார்த்தா முழு பீரை முழுசாக குடிக்கிற மாதிரி இருக்குது, என்னை பார்த்தா பட்டாசாயிரம் அடிக்கிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா, அந்த வண்டிக்காரன் குடுக்குன்னு பார்த்துட்டு போகிறாங்க. அடுத்த வண்டி இவங்களை பார்த்தீங்களா, இப்படி தான் எல்லா வண்டியும் எங்களை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. இதனால தான் எங்கள் அப்பா ரொம்ப வெக்கப்பட்டு ஃபீல் பண்ணி ஷையாக ஃபீல் பண்ணுறாரு. ஆனால் எனக்கு கூச்ச நாச்சம் கொஞ்சம் கூட கிடையாதுங்க. நம்ம ஃபேமஸ் ஆகணும்னா ஏதாவது பண்ணி தானே ஆகணும். ஸோ நல்லதாக பண்ணுவோம் பார்த்தீங்களா, சொல்லி வாய முடியல. இப்படி தான் எல்லாரும் எங்களை பார்த்துட்டே போகிறாங்க. ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. Father போலாமா? <laughs>